2, 5, x, 20 ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் x is equal to என்ன அப்படின்னு கேட்டான். என்னப்பா 4 நம்பர் கொடுத்து வச்சுக்கிறாங்க கமா போட்டு. இப்போ போன கணக்குன்னா நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு ரேஷியோ ஒப்பிடுறதுக்கு பேரு தான் என்ன சொன்னீங்க, விகித சமம்னு சொன்னீங்க. சரி, அங்க ரெண்டு ரேஷியோ இருக்குதுப்பா அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் இங்கன்னா எல்லாம் 2, 5, x, 20 அப்படின்னு சொல்றானேன்னா அதுக்கப்புறம் எழுதிட்டு பாருங்க என்ன சொல்றான்னா ஆகிய எண்களை அதே வரிசையில், அதே வரிசையில எதையும் மாற்றக்கூடாது. ஆமா, அப்படியே வச்சுக்கணுமா. 5 2 5 x 20. சரி, அதுக்கு அடுத்தது அங்க பாருங்க, பயன்படுத்தி அமையும் விகிதங்கள். ஸோ அவன் ரெண்டு டாட் வைக்காம இவனே விகிதங்கள்னு சொல்லிட்டான். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணோம், முதல் ரெண்டு நம்பர் 2 5ன்னு இருக்கு இல்லையா, அது விகிதம் அப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? 2:5ன்னு எழுதிக்கணும். அதுக்கு அடுத்ததா x is to 20ன்னு எழுதிக்கணும். அவ்வளவுதாங்க. அதை தான் இவன் சொல்றான் விகிதங்கள். சரிங்களா? புரியலனாலும் அப்படியே பாருங்க, சூப்பரா ஈஸி தான். சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததா விகித சமமாக இருப்பின். ஸோ அந்த விகித சமம்னு கொடுத்துட்டான் இல்லையா, விகித சமம்னா என்ன சொன்னேன், ரெண்டு ரேஷியோ ஒப்பிடுறது. அது எப்படி எழுதலாம்னு கேட்டா இந்த ஒரு ரேஷியோ இந்த ஒரு ரேஷியோ இடையில ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ ஈக்குவலோ போட்டுக்கிட்டா அது விகித சமம். நான் இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக பேட்டர்னை தான் காமிக்கிறேன். சரிங்களா? இந்த ஸ்டெப் நீங்க போட வேண்டிய அவசியமே கிடையாது, இருந்தாலும் காமிக்கிறேன். சரியா? புரியுதா? ரைட்டுப்பா. இப்போ என்ன கேட்குறான், எக்ஸோட வேல்யூ கேட்குறான். அப்போ இங்க பாருங்க, இது விகித சமம், 4 டாட் இருக்குது. இதுல கடைசி நம்பர் இந்த பக்கம் 2, இந்த பக்கம் கடைசி நம்பர் 20. கடையும் கடையும் பெருக்குங்க. அப்போ 2ஐயும் 5ஐயும் பெருக்கிக்கிறேன். சாரி 25 20 20, சாரி கடையும் கடையினும் போது 2ஐயும் 20ஐயும் பெருக்கிறேன். சரியா? அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஈக்குவல் போட்டுக்கிட்டு இடை இடையும் பெருக்கணும். இடை இடைன்னா இங்க விகித சமனுக்கு இடையில இருக்கிறது 5x, அந்த 5ஐயும் எக்ஸையும் பெருக்குங்க. சொல்றது புரியுதுங்களா? அவ்வளவுதான்ப்பா, இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன கேள்வினா எக்ஸோட வேல்யூ கேட்கறாங்க. அப்போ இந்த 5ன்ற எண்ணு பெருக்கல்ல இருக்கு, ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் வந்தா வகுத்தலா மாறிடும். அவ்வளவுதான், சுருக்குங்க, முடிஞ்சிருச்சு. ஓர் 5 5, 4 5 20, ஓர் 4 4, ஈர் 4 8. புரியுதா? 8. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடே, சூப்பர்ப்பா.